நம்ம இஎம்எஸ் கிஃப்ட் மூலமாக பேக் டு ஸ்கூல் காம்போ சேலில் வந்து school bag, pencil box, water bottle, lunch box, lunch bag இது எல்லாமே வெறும் 1199 ரூபாயிலேருந்து பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு ஆஃபராக குறைந்த விலையில் கொடுத்துட்ருக்காங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் வாட்ஸ்அப்லையோ நார்மல் கால்லையோ கான்டாக்ட் பண்ணுங்கள்.
சிறைக்கு சென்று எந்த சிறையில யார் இந்தியர்கள் இருக்காங்க அப்படின்னு கண்டு அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்து அவங்களுக்கான சட்ட சிக்கல்களை தீர்வு காணுவதற்கு இந்திய தூதரகம் முன் வரணும். இந்த தமிழர்களுக்கு என்ன கேள்வி கேட்க எந்த நாதியுமே இல்லை.
கண்டிப்பா.
ஏன்னா என் வழிய என் மொழியில நான் பேசும்பொழுது அவங்க புரிஞ்சுக்குவாங்க.
புரிஞ்சுக்குவாங்க.
நமக்கான அந்நிய செலவாணி விஷயமாக அந்த அதுல இருக்கிற பல்லாயிரம் கோடி ரூபாய் இருக்கு தமிழ்நாடு அரசுல. இந்திய தூதரகத்துல அந்தந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள் வந்து ஓட்டுநர் உரிமத்தை புதுப்பிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை கொண்டு வரணும்.
கொண்டு
வீடு கட்டுவதற்கு அவங்களுக்கு வந்து வங்கி கடன் கொடுக்கணும். இப்ப அன்னைக்கு நம்ம வந்து நேர்காணல்ல ஒரு சகோதரர், நான் சிறையில இருந்த 3 நாள்
ம்.
இந்திய தூதரகம் என்னை வந்து பார்க்கல, பார்த்திருந்தா நான் மீட்டெடுக்கப்பட்டிருப்பேன், ஏன் இப்படி இருக்கு, அப்ப இந்திய தூதரகம் எதற்கு அப்படிங்கிற மாதிரி அவர் புரியாம கேள்வி கேட்டாரு. இந்திய தூதரகம் இருந்தாதான் அந்த நாட்டுக்கு நம்ம வந்து விசா எடுத்து வர முடியும். ஒரு நாட்டுல இந்திய தூதரகம் இல்லைன்னா நம்ம வரவே முடியாது. இந்திய தூதரகம் இல்லாத ஊர்கள்லாம் இருக்குது, அங்க நம்ம இந்தியர்களுக்கு அளவோட தான் கிடையாது. அதான் உங்களுக்கு இந்திய தூதரகம் என்பது நம்ம தாய் வீடு மாதிரி. இப்ப அதுல நம்ம என்னன்னா, நம்ம வெளிநாடு வாழ் தமிழர் சங்கம் அறக்கட்டளை சார்பாக இந்த கடையில இடையில வந்து இந்த கத்தார்ல ஒரு பிரச்சனை நடந்தது. இந்த நீர்மூழ்கி கப்பல் விஷயமாக ஏதோ உளவு பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 8 கடற்படை துறை அதிகாரி, நம்ம இந்திய அதிகாரிகள் இங்க வந்து வேலை பார்த்தாங்க. அதுல வந்து கைது செய்யப்பட்டாங்க. கைது செய்யப்பட்டு நெடுநாட்களுக்கு அப்புறம் தான் இந்திய தூதரத்துக்கு தெரிய வரும்னு சொல்லி நம்ம செய்தி பார்த்தோம். உடனடியாக நம்ம வந்து அரசுக்கு நம்ம கோரிக்கை வச்சோம். என்னன்னா, இது போன்ற ஒரு துர்பாக்கிய நிலை இனி யாருக்கும் வரக்கூடாது. அதனால என்ன செய்யணும்னா, எல்லா நாடுகள்ல இருக்கக்கூடிய இந்திய தூதரங்களுக்கும் அரசு அதிகாரிகளை அதிகமாக நியமித்து தினமும் சிறைக்கு சென்று எந்த சிறையில யார் இந்தியர்கள் இருக்காங்க அப்படின்னு கண்டு அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்து அவங்களுக்கான சட்ட சிக்கல்களை தீர்வு காணுவதற்கு இந்திய தூதரகம் முன்வரணும் அப்படின்னு மனு கொடுத்துருக்குறோம். இது வரைக்கும் அது நமக்கு பதில் தரல அவங்க. நம்ம மனு கொடுத்துருக்குறோம். இப்ப குவைத்து நாட்டுல வந்து இருக்கிறாங்க, சிறைக்கு சென்று என்னன்னு பார்த்து வராங்க. அந்த அதிகாரிகளுடைய எண்ணிக்கை கூட்டணும்.
ம்.
கூட்டுனா இங்க யார் யாரு சிறையில இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த செய்தி கிடைக்கும். அதன் அடிப்படையில அவர்களுக்கு சட்ட உதவிகள் எது வேணும், ஏதாவது சூழ்நிலை தெரியணும் அப்படின்னா நம்ம அரசாங்கம் செய்யலாம். மற்றவங்களுக்கும் அந்த வாய்ப்புகள் ஏற்படும். அந்த ஒரு சூழ்நிலை உருவாகும். அது வந்து இந்திய தூதரங்கள் குறிப்பா மத்திய அரசு வந்து இதுக்கான அந்த அதிகாரிகளை அதிகமா நியமிச்சாங்கன்னா இந்த சிக்கல் வராது. அது அவரு கேட்ட கேள்வி வேணா அந்த சரியான நோக்கத்துல கேட்கலே தவிர அவனை எண்ணங்கள் அவர் வந்து வேற என்ன, அதாவது இது எப்படி தெரிவிக்கணும் தெரிவிக்காம அவர் தெரிவிச்சாரு.
அவருடைய ஆதங்கம்
அதுதான் உங்களுக்கு நான் வந்து பாதிக்கப்பட்டேன், எனக்கு உதவுறதுக்கு யாருமே வரல, இந்திய தூதரகமே வரல அப்படிங்கிற மாதிரி ஆதங்கப்பட்டாரு. அதே இப்படி ஒரு கோரிக்கையா நம்ம அரசுக்கு வச்சோம்னா அதிகாரிகளை எண்ணிக்கையை கூட்டும் பொழுது இந்த இதெல்லாம் ஒவ்வொரு சிறைக்கு சென்று யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்து இவங்களுக்கு எந்த மாதிரி உதவலாம் அப்படிங்கிற அடிப்படையில அரசாங்கம் வந்து உதவி செய்யும்.
இதெல்லாம் சரியாகும்.
இது இப்படி ஒரு கோரிக்கையாக அன்னைக்கு வச்சிருந்தா அந்த நேர்காணல் மிக சிறப்பாக இருந்திருக்கும்.
நல்லா இருந்தது. சிறப்பா இருந்தது.
இது நிறைய நம்ம எழுதி கொண்டு வந்திருக்கிறோம், எக்கச்சக்கமா இருக்குது. இதுல கூடுதலா என்னன்னா, இந்த காணொலியை பார்க்கக்கூடிய உறவுகள் இந்த மாதிரி இந்த தீர்மானம் இருந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா இந்த LIFESTYLE YouTube சேனலுக்கு நீங்க அனுப்புங்க. இல்லைன்னா வெளிநாடு வாழ் தமிழ் சங்கத்திற்கு நமக்கு அனுப்புங்க. நான் நம்பர் கடைசியில சொல்றேன். அது நிச்சயமா அரசுக்கு கவனத்துக்கு கொண்டு போவோம்.
கண்டிப்பா.
இப்ப ஏன் பிரச்சனையை நான் பேசுறதுக்காக நான் இந்திய தூதரத்துக்கு போனோம்னா அங்க வந்து இந்தியில பேசக்கூடியவங்க மற்ற மொழியில பேசக்கூடியவங்க தான் இருக்கிறாங்க. அப்போ தமிழ்நாடு அரசு குறிப்பா இதுல என்னன்னா, கேரளா அரசை பொறுத்தவரை வெளிநாடுகள்ல யாருக்காவது ஒரு பிரச்சனை, மலையாளிக்கு பிரச்சனை அப்படின்னா கேரளத்திலிருந்து அந்த அமைச்சர் நேரடியா அந்த இடத்துக்கு போயிடுறாரு.
பிரச்சனையை பொறுத்து
அந்த பிரச்சனையை பொறுத்து அங்க நேரடியா போய் அந்த பிரச்சனைக்கு என்ன உண்டு சால்வ் பண்ணணுமோ அதெல்லாம் சால்வ் பண்றாரு. புரியுதா உங்களுக்கு? சால்வ் பண்றாரு. அது அது சார்ந்த பிரச்சனைகளுக்கு பிரச்சனை இல்லாத லெவல்ல ஒரு ஓரளவுக்கு கொண்டு வராங்க. அந்த மாதிரி தமிழ்நாடு அரசு அமைச்சர் அவர்களை அந்த நியமிச்சிருக்காங்கல்ல, அந்த அமைச்சர் அவர்கள் இது மாதிரி சட்டத்தில் அந்த விபரீதங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில நேரடியாக களத்துக்கு வந்து அந்த பிரச்சனையை சரி பண்ணணும். கூடுதலா என்னன்னா, இது எந்த மாதிரியான சட்டங்கள் சாத்தியப்படுங்கிறத தமிழ்நாடு அரசு ஆய்வு செஞ்சு மத்திய அரசு அனுமதி பெற்று ஒவ்வொரு இந்திய தூதரத்திலையும் தமிழ் பேசக்கூடிய ஒரு IFS அதிகாரியை நியமிச்சாங்கன்னா கூடுதலா இருக்கும். ஏன்னா என் வழிய என் மொழியில நான் பேசும் பொழுது அவங்க புரிஞ்சுக்குவாங்க.
புரிஞ்சுக்கிறது.
அப்போ அவங்களுக்கு வந்து அந்த அதன் அடிப்படையில அவங்களுக்கு வந்து ஒரு பலன் கிடைக்கும், அந்த நியாயம் கிடைக்குங்கிற அடிப்படையில அந்த அந்த மொழி பேசக்கூடிய இருந்தாங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்குங்கிறது தமிழ்நாடு அரசுக்கு ஒரு நம்ம ஒரு பணிவான வேண்டுகோள். வெளிநாட்டுல பணியாற்றக்கூடிய நம்ம மக்கள் தமிழர்கள் இறந்துட்டா அவங்களுக்கு குழந்தைகள் இருந்தா அதனுடைய படிப்பு நம்ம செலவுகளை ஏற்றுக்கொள்ளப்படும் சொல்றாங்க. அது அந்த படிப்புக்கு தக்கவாறு ஒரு சில சில ஒரு இதை வச்சு படித்தரங்களை வைத்து இவ்வளவு ரூபா வழங்கப்படும் அப்படின்னு.
ஆமா.
நம்ம என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, ஆணோ பெண்ணோ குழந்தையா இருந்தா முழு செலவையும் இருக்கணும், படிப்புக்கான முழு செலவு. ஏன்னா அந்த வீட்டுல ஆண் துணை தானே சம்பாத்தியம் பண்ணாங்க. அப்ப நம்ம தமிழ்நாடு அரசு கல்விக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்குது. நீ கல்விக்காக நான் என்னனாலும் செய்வேங்குது தமிழ்நாடு அரசு.
அதனாலதான் இப்ப இந்த அரசுல வந்து கடந்த இதை விட வந்து அந்த சதவீதங்கள் அதிகரிச்சிருக்கு.
கூடியிருக்கு. போன இதை விட இந்த வருஷம் 4% 5% கூடியிருக்கு கல்வி தேர்ச்சியில.
ஆமா,
10ஆம் வகுப்பு தேர்ச்சிலையும் 12ஆம் வகுப்பு தேர்ச்சிலையும் அதிகமா வந்திருக்குது. தமிழ்நாடு அரசுடைய எடுத்த முயற்சி வெற்றி, அதற்குண்டான வெற்றி அது. அப்படிங்கும்போது வெளிநாடு வாழ் தமிழர்கள் வந்து அந்த இறக்கக்கூடிய சூழ்நிலையில அவங்க வீட்டுல குழந்தைகள் இருந்தா அந்த அந்த படிப்புக்கு தக்கவாறு அந்த தொகைகளை சொல்லாம அவங்க வந்து குறைந்தது 10 இல்ல 12 வரைக்கும் அந்த படிக்கக்கூடிய அந்த இல்ல உயர் படிப்புக்கு போவதா இருந்தாலும் நீங்க வந்து தயவு செய்து கருணை உள்ளத்தோடு அவர்களுடைய முழு செலவையும் அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கோம்.
ஏத்துக்கணும்.
சரி, இதெல்லாம் எப்படி சாத்தியப்படும் அப்படின்னா, நம்ம வெளிநாட்டுல சம்பாத்தியம் பண்றோம், நம்ம வீட்டுக்கு தான் காசு கொடுக்குறோம், மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் நம் மூலமாக இந்த நாடு நலம் பெறுறது காரணம் அந்நிய செலவாணி.
ஆமா,
இப்பதான் உங்களுக்கு அந்நிய செலவாணியின் மூலமாக கேரள அரசே இயங்குதுன்னு கேரள முதல்வர் சொல்லியிருக்கிறாரு.
அதை மறுக்க முடியாது.
எங்க மாநிலம் வந்து இயங்குறதுக்கு மெயின் காரணமே வெளிநாடு வாழ்ந்த மலையாளிகளால தான் அப்படின்னு. அப்ப அதே தானே நம்ம தமிழ்நாடுக்கும், அதே தானே மற்ற மாநிலத்துக்கும். அப்படிங்கும் பொழுது இன்னும் சொல்ல போனா கூடுதலா எனக்கு ஒரு கிடைச்ச தகவல் என்னன்னா, நமக்கான அந்நிய செலவாணி விஷயமாக அந்த அதுல இருக்கிற பல்லாயிரம் கோடி ரூபாய் இருக்கு தமிழ்நாடு அரசுல. அந்த பணம் மருத்துவ ரீதியாக செலவு பண்றாங்க. நம்மளுடைய பணங்க வந்து மருத்துவ ரீதியாகவும் செலவு செய்யப்படுது. அது நல்ல விஷயம்தான், அதை மாற்றுக்கிறது கிடையாது. சொல்றேன் நான் பல இதுக்கு உதவி செய்யும் பொழுது நம்ம இந்த மாதிரியான மக்களுக்கு உதவி செஞ்சா நம் கல்வித்தரம் வந்து மக்களுடைய கல்வித்தரம் கூடும். அந்த வீட்டுல ஆண் துணை இல்லைங்கிற அந்த சூழ்நிலை இல்லாம அவங்க படிப்புக்கு வந்துட்டாங்க. ஒரு தலைமுறை தலைமுறையா அவங்க ஒரு வளரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். வெளிநாட்டுல பணியாற்றக்கூடிய தமிழர்கள் இறந்து விட்டா அவங்க வீட்டுல பெண் குழந்தை இருந்தால் திருமண உதவியாக 20,000 ரூபாய் வழங்கப்படும்னு தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்குது. எதுவுமே அதாவது நலவாரியம் நல அமைச்சகமே இல்லை, எதுவுமே இல்லை அப்படி இருந்த ஒரு காலகட்டம்.
கண்டிப்பா
இந்த தமிழர்களுக்கு என்ன கேள்வி கேட்க எந்த நாதியுமே இல்லை அப்படின்னு இருந்தது. ஆனா தமிழ்நாடு அரசு, அதுவும் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்த பின்பு நலவாரியம் அமைச்சகம் அமைத்து இந்த மாதிரியான சலுகைகள்லாம் கொடுக்கப்பட்டு வச்சிருக்கிறாங்க. அப்ப முதல் தொடக்கம், அப்புறம் அப்படியே படிப்படியா உயருங்கிற அடிப்படையில ஒரு நம்பிக்கையில தமிழ்நாடு அரசுக்கு நம்ம கோரிக்கை என்ன வைக்கிறோம்னா, அதாவது அந்த ஒரு பெண் திருமணம் செய்து கொடுக்கறதுக்கு எவ்வளவு செலவாகும்னு தெரியும்.
கண்டிப்பா.
ஒரு தாய் தந்தையா மகளுக்கு என்ன மாதிரி செய்யணுங்கிற அந்த எல்லாம் தெரியும். நம்ம
ஏன்னா ஒரு பவுனே 69 69,000த்துக்கு 70,000 தாண்டிடுச்சு.
இன்னைக்கு வந்து 70,000 தாண்டிருச்சு. அப்படிங்கும் பொழுது குறைஞ்சபட்சம் ஒரு 1 லட்சமாவது தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் கொடுக்கணும்னு இந்த நேரத்துல நம்ம இந்த மூலமாக கேள்வியா கேட்கல, கோரிக்கையா வைக்கிறோம்.
கொடுக்கணும்.
இப்ப வெளிநாட்டுல பணியாற்றிட்டு இருக்கும்போது நான் வந்து என்னுடைய வெளிநாட்டு வாழ்க்கையை நான் முடிச்சுக்கிறேன், நான் தாயகத்துல போய் இருக்க போறேன், அங்க ஏதாவது தொழில் தொடங்கலாம்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற சூழ்நிலையில ஏற்கனவே கொடுக்கப்பட்டு வந்தது. சென்ற ஆட்சியில அதை நிப்பாட்டிட்டாங்க.
ம்.
ஏற்கனவே ஜெயலலிதா அம்மையார் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில இருந்தது, கடனுதவி திட்டம் இருந்தது.
கடனுதவி.
நாங்க வந்து வெளிநாடு வாழ் தமிழர் சங்கம் வந்து திருவாரூர்ல வந்து ஜெயச்சந்திரன் அப்படிங்கிற ஒரு அதிகாரியை வச்சு நம்ம வந்து விழிப்புணர்வு முகாம் நடத்தணும்.
ம்.
வெளிநாட்டுல இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து கடனுதவி பெறணும்னா இந்தந்த திட்டத்தின் அடிப்படையில் நீங்க பெறலாம் அப்படிங்கிற விழிப்புணர்வு முகாம் நம்ம நடத்தணும் திருவாரூர்ல.
இப்ப நிப்பாட்டிட்டாங்க. இதுக்கு முன்னாடி ஆட்சியில.
ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி காலத்துல நான் சொல்றது அதான் உங்களுக்கு. அதுக்கப்புறம் அது நிறுத்தப்பட்டுருச்சு, ஏன்னா தெரியல. இப்போ தமிழ்நாடு அரசு இருக்கக்கூடிய இப்ப முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல அதை வந்து முறைப்படுத்தணும், செயல்படுத்தணும். கடனுதவி, அந்த கடனுதவி திட்டத்துல கெடுபிடி காட்டாம சலுகைகள் வெளிநாடு வாழ் தமிழர்களுக்குன்னு சொல்லி சலுகைகளை வழங்கி அவர்கள் என்ன மாதிரி தொழில் தொடங்கணும், மெக்கானிக் ஷாப் வைக்கணும், இல்ல இந்த மாதிரி ஏதாவது அவங்களுடைய படிப்பு வசதிக்கு தக்கவாறு மெடிக்கல் ஷாப் வைக்கணும், ஏதோ ஒண்ணு சிறு தொழில நான் லாண்ட்ரி வைக்க போறேன், இந்த மாதிரி ஏதாவது வைக்கக்கூடிய சூழ்நிலையில, இல்ல ஆடு மாடு வாங்கக்கூடிய சூழ்நிலையில நான் இந்த மாதிரி நான் பால் பண்ண மாதிரி வைக்க போறேன் அப்படிங்கிற சூழ்நிலையில கூட அவங்களுக்கு உண்டான அந்த உதவிகள் கொடுத்து ஆட்டோ வாங்க போறேன் இந்த மாதிரி அப்படிங்கிற சூழ்நிலையில கடன் உதவி வழங்கி அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம தமிழ்நாடு அரசுக்கு இதன் மூலமா கோரிக்கையா நம்ம வைக்கிறோம்.
சிறு தொழில். கோரிக்கையா வச்சுக்கோங்க.
இந்த கோரிக்கையெல்லாம் சரியா தவறாங்கிறத பார்க்கக்கூடிய வெளிநாடு வாழ் தமிழர்கள் அதை வந்து நீங்க கொடுக்கக்கூடிய அந்த கமெண்ட்ல தான் இருக்குது.
நீங்க தான் முடிவு பண்ணணும். இருக்கு.
வளைகுடா நாடை பொறுத்தவரை பணியாற்றக்கூடிய பணியாளர்கள் அதிகம் பேர் யாருன்னா வீட்டுல பணியாற்றக்கூடிய ஓட்டுநர்கள், பணிப்பெண்கள், தோட்ட பணியாளர்கள், சாய் பாய்மாங்க, இன்னும் இதுல பல கேட்டகரி இருக்குது. தோட்டத்தை பாலைவனத்துலலாம் வேலை பார்ப்பாங்க, ஒட்டகம் மேய்க்கிறவங்களாம் இருக்கிறாங்க.
இவங்க எல்லாமே ஹாதிம் அப்படின்னு தான் வருவாங்க.
இதெல்லாம் காதிம் விசாக தான் வருவாங்க. இந்த அரபு நாடுகள், அதாவது இந்த வளைகுடா நாடுகள் ஃபுல்லா காதிம் சூன் அப்படிங்கறத பிரிக்கப்பட்டிருக்கும். இதை தாண்டி நீங்க மற்ற நாடுகளுக்கு போனா அது வேற மாதிரி சொல்லப்படும். அதான் உங்களுக்கு இங்க வந்து இப்படிதான் சொல்லப்படும். இப்ப இந்த மக்களுக்கு மாத சம்பளம்னு சொல்லிட்டு பேங்க்ல எல்லாம் வராது, வங்கியில எல்லாம் வராது. அந்தந்த முதலாளிகள் வந்து மாதம் மாதம் அவங்க கையில தந்துருவாங்க. இல்லைன்னா அவங்களே அந்த அட்ரஸை வாங்கி ஊருக்கு அனுப்பி விட்டுருவாங்க.
அனுப்பி விட்டுருவாங்க.
அவங்க கூட நேரடியா அனுப்ப முடியாத சூழ்நிலைகள் பெரும்பான்மையான மக்களுக்கு நிறைய பேருக்கு இருக்குது,
இருக்காங்க. அவங்க சம்பளத்தை கையில வாங்கி பார்க்காத நபர்களும் இருக்காங்க.
இருக்காங்க. ஏன்னா நேரடியா அனுப்பப்பட்டிருது. அந்த மாதிரிலாம் சூழ்நிலை இருக்குது. அப்போ தமிழ்நாடு அரசு ரத்த வேர்வை சிந்தி தன்னுடைய குடும்பத்திற்காக அயல் தேசம் வந்து ஒரு ஒரு அடிமையான வாழ்க்கையை வாழக்கூடிய இந்த வீட்டு பணியாளர்கள், இந்த காதி விசால இருக்கக்கூடிய அனைத்து கேட்டகரியில இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு தமிழ்நாடு அரசு சிறப்பு சலுகை செய்யணும். பெரும்பாலும் இங்க வரக்கூடியவங்க எல்லாருமே எதுக்காக வராங்கன்னா, தன்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், வீடு கட்டணும், பிள்ளைங்களை கட்டி கொடுக்கணும், இந்த மாதிரி இதுக்காகத்தான் வாரோம், வெளிநாட்டுக்கு வாரோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவங்களுடைய லட்சியம், எல்லாருடைய லட்சியமும் அப்படிதான். குறிப்பா நான் வந்து இந்த வீட்டை அந்த காதி விசால உள்ள பணியாளருக்காக சொல்ல வரேன். அவங்களுடைய லட்சியமே ஒரு வீடு கட்டணுங்கிற ஒரு லட்சியம் தான். வீட்டுல வேலை பார்த்து அந்த சம்பளத்தை வச்சு வீடு கட்டணும்னா சாத்தியப்பட்டு வராது.
முடியாது.
அப்ப அரசு என்ன பண்ணணும்னா, வங்கி மூலமாக கடனுதவி வழங்கி வீடு கட்டக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி மாதம் மாதம் அவங்க கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும். ஆனா இது எப்படி சாத்தியப்படுமானா சாத்தியப்படாது. ஏன்னா நிறுவனங்கள்ல வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு சேலரி சர்டிபிகேட் கிடைக்கும், வங்கியுடைய சான்றிதழ் கிடைக்கும், எவ்வளவு சம்பளம் வருதுங்கிறது கிடைக்கும். அப்புறம் இன்னும் பல்வேறு என்னென்ன டாக்குமெண்ட் இருக்கோ அத்தனையும் நிறுவனங்கள் மூலமா வாங்கிடலாம்.
எம்பசி பேப்பர் இதெல்லாம்
எண்பது இதெல்லாம் வாங்கிடலாம். காதி விசால உள்ளவங்களுக்கு கிடைக்குமா?
கிடைக்காது.
எதுவுமே கிடைக்காது. உங்களுக்கு அவங்க அந்த சிவில் ஐடி கூட கிடைக்காது,
ஆமா, சிவில் ஐடி சில பேர் கையில கிடைக்க மாட்டேது. ஆமா,
சிவில் ஐடியே கிடைக்காது
அது வீட்டு பணிப்பெண்களுக்கு சுத்தமா கையில கிடைக்கிறதே இல்ல.
உங்களுக்கு. அப்ப அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவங்களுடைய பாஸ்போர்ட், வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க, அந்த visa copy, passport, civil ID இதையும் ஒரு ஆதாரமா வைத்து வீடு கட்டுவதற்கு அவங்களுக்கு வந்து வங்கி கடன் கொடுக்கணும். இதுல வந்து சலுகையை கொடுத்து அவங்களை கெடுபிடி இல்லாம அவங்களை வீடு கட்டி அவங்களுக்கு சந்தோஷமா வாழக்கூடிய ஒரு வசந்தத்தை ஒரு வாழ்க்கைய தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் தாய் உள்ளத்தோட இதை கருணை கொண்டு இதை செய்யணும். அன்னைக்கு எம்ஏ ஹைதர் குழுமம் நடத்திய அந்த பொன் விழால இந்த மாதிரிலாம் ஒரு கேள்வியோ கோரிக்கையா தமிழ்நாடு அரசுக்கு வச்சிருந்தா ரொம்ப சிறப்பா இருந்திருக்கும்.
சரி, நல்லா இருக்கும்.
ஆனா அவங்க வேற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. நான் அவங்களெல்லாம் தப்பா சொல்லலை, அது வேற.
கண்டிப்பா இதெல்லாம் நல்ல ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயங்கள்.
இனிமே வெளிநாட்டுக்கு யார் வந்தாலும் சரி, அதுல வந்து தயவு தாட்சணை பண்ணவே கூடாது. நான் அப்ப சொன்னதுதான் மறுபடியும் சொல்றேன். நான் தமிழ்நாடு அரசு வெளிநாட்டுக்கு எந்த தமிழர்கள் வந்தாலும் முறையாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துல அதற்குன்னு ஒரு துறையை உருவாக்கி பதிவு செய்து தமிழ்நாடு அரசு கொடுக்கக்கூடிய ஏதாவது ஒரு சான்றிதழ் இருந்தால் மட்டும்தான் விமானத்தின் மூலமாக அந்த நாட்டுக்கு வேலைக்கு வர முடியுங்கிற சூழ்நிலை உருவாக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா என்ன ஆகுது அப்படின்னா, வெவ்வேறு மாநிலங்களுக்கு அனுப்பப்பட்டு அவங்க வந்து புஷ்ஷிங்ல
செட்டிங்ஸ்
செட்டிங்ல வந்து வெளிநாட்டுக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுது. அந்த ஒரு துர்பாக்கிய நிலை இல்லாம இருக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசு தயவு செய்து முயற்சி செய்யணும்.
முயற்சி செய்யணும்.
சரி, இது புதுசா வந்தவங்களுக்கு வெளிநாட்டுல வேலை செய்யறாங்க பாருங்க. இப்ப இவங்க தாயகத்துக்கு போயிட்டு விடுமுறைக்கு போறாங்கல்ல, விடுமுறைக்கு போயிட்டு அவங்க பதிஞ்சிருக்க மாட்டாங்க. அவங்களுடைய விவரங்கள் தமிழ்நாடு அரசுக்கு இருக்காது, புள்ளி விவரங்கள் இருக்காது. இப்ப அயலக தமிழர் அடையாள அட்டைங்கிறத கொண்டு வந்ததுக்கு காரணமே நிறைய பேருடைய விவரங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம நாளைக்கு அவங்களுக்கு ஏதாவது உதவும் அப்படிங்கிற அடிப்படையில கொண்டு வந்தாங்க. நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த ஊருக்கு போறாங்க பாருங்க விடுமுறையில, இவங்களும் அவசியமா மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துல பதியணும்.
மாவட்ட
பதிந்து சான்றிதழ் வாங்கி தான் மறுபடியும் அந்த நாட்டுக்கு உள்ள வர முடியும்.
உள்ள போகணும், திரும்ப
அப்படி ஒரு சூழ்நிலைய தமிழ்நாடு அரசு கொண்டு வந்தாச்சுன்னா, இப்ப நம்ம ஒரு ஆவணப்படம் கூட நம்ம சங்கம் சார்பாக போட்டோம்.
உருவாக்கணும்.
திருச்சியை சேர்ந்த ஒரு பெண்மணி இறந்து 8 மாசம் கழிச்சு தான் அடக்கம் பண்ணோம். காரணம் என்னன்னா, பாஸ்போர்ட்ல இருக்கிற ஒரு அட்ரஸ் வேற, அவங்க இருந்த அட்ரஸ் வேற. அந்த அம்மா இறந்து அது எந்த அவங்க யாரு எப்படிப்பட்டவங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு 8 மாசம் ஆயிடுச்சு. சரியான ஆவணங்கள் கிடையாது. அப்ப இந்த ஆவணங்கள் தமிழ்நாடு அரசு பாதுகாத்துருச்சுன்னா, இறந்திருக்கக்கூடிய செய்திய இந்திய தூதரகம் வந்து அந்தந்த தமிழ்நாட்டுக்காரங்க ஏதோ ஒண்ணு அறிக்கைகள் கொடுக்கக்கூடிய இந்த மாதிரி இறந்திருக்காங்கிற அந்த லிஸ்ட் வரக்கூடிய சூழ்நிலையில ஈஸியா இலகுவா நம்ம யாருன்னு கண்டுபிடிச்சு உடனடியாக மீட்டெடுத்து அந்த ஊருக்கு அனுப்பக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாம இன்னும் பல விஷயங்களுக்கு அது உதவும்.
கண்டிப்பா.
இந்த விலாசங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னும் பல்வேறு விஷயங்களுக்கு அது உதவுங்கிறதுனால தமிழ்நாடு அரசு இதுல வந்து மெத்தனம் இல்லாம ஒரு கடுமை காட்டணும். அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, தமிழ்நாடு அரசு, அதுவும் தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் வந்து சமீபத்துல ஒரு அறிவிப்பு செஞ்சாங்க. அதை கொள்கை முடிவு மாதிரியே கொண்டு வந்தாங்க. திமுகவுடைய அரசனுடைய கொள்கை முடிவாக கொண்டு வந்தாங்க. என்னன்னா, வெளிநாட்டுல எந்த இடத்துல தமிழர்கள் இறந்தாலும் எங்களுடைய திமுக அரசு அனைத்து செலவுகளையும் ஏற்று அவர்களை கொண்டு வந்து தாயகத்தில் அவங்களை குடும்பத்தினரை ஒப்படைத்து முறையான முறையில் அந்த அவங்க சடங்கு என்ன, அந்த சடங்கின் அடிப்படையிலேயே நம்ம நல்லடக்கம் செய்து தரப்படும் அப்படிங்கிற மாதிரிலாம் அறிவிப்பு செஞ்சாங்க. இது வந்து எப்படின்னா, இப்ப வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய ஒருத்தர் வந்து இறந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. ஸ்பான்சர் இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட நம்ம வாங்கிடலாம். ஸ்பான்சர் தரலாட்டா கூட இந்திய தூதரகத்துல நம்ம இந்த மாதிரி ஸ்பான்சர் காசு தர மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையில இந்திய தூதரகத்துல சொல்லும் பொழுது இந்திய தூதரம் வாங்கி கொடுத்துருது. நம்ம அப்படி ஒரு விஷயத்துல ஒருத்தர் நல்லடக்கம் செய்ய ஊருக்கு அனுப்பக்கூடிய சூழ்நிலையில ஸ்பான்சர் தரமாட்டேன்ட்டாங்க. உடனே இந்திய தூதரகத்துல அவருடைய நம்பர் டீட்டெயில் கொடுத்ததுக்கு அப்புறம் இந்திய தூதரகம் வந்து அவங்களுக்கு போன் போட்டு சொல்லிச்சு, உடனே காசு அனுப்பி விட்டாங்க. அவங்க இந்திய தூதரகம் தலையிட்டு வந்து தந்துட்டாங்க. இப்போ ஸ்பான்சரே இல்லாமலாம் இருக்காங்க இங்க. அது எப்படியாக இருக்காங்கிறத நான் உள்ள போக விரும்பல. இப்பதான் உங்களுக்கு ஸ்பான்சர் யாருன்னே தெரியாத சூழ்நிலையில வேலை பாக்குறாங்க இருக்காங்க. ஆனா நமக்கு தெரியாதுல்ல, அவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்க ஸ்பான்சர் யாருன்னு நமக்கு தெரியாது.
ஆமா, தெரியாது.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில உள்ளவங்களுக்கு தமிழ்நாடு அரசு முழு செலவு ஏற்று அந்த உடலை ஊருக்கு அனுப்பக்கூடிய சூழ்நிலையில, அது முழு செலவு ஏற்று அனுப்பக்கூடிய சூழ்நிலையில நாங்க என்ன செய்யணும்,
அதுக்குண்டான வழிமுறைகளை நமக்கு
வழிமுறை என்ன? இந்திய தூதரகமும் இறந்து போன மக்களுக்கு வந்து விமான டிக்கெட்லாம் எடுத்து தராங்க, அதுல மாற்றுக்கிறது கிடையாது. தமிழ்நாடு அரசு நாங்க செஞ்சு தரோம்னு சொல்லியிருக்கலாம். அதன் அடிப்படையில இந்த மக்கள் என்ன செய்யணும், அதுக்கான எத்தனை நாள்ல நீங்க அந்த உடலை அனுப்புறதுக்கு உண்டான வழிமுறையை செஞ்சு தருவீங்க?
என்ன, அது எப்படின்ற ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்கணும்.
தெரியாது, யாருக்குமே தெரியாது.
அதுக்கு நாங்க என்ன செய்யணும்
என்ன செய்யணும் அப்படிங்கிற வழிமுறைய தமிழ்நாடு அரசு வந்து முறைப்படி சொல்லணும். அது ஒண்ணு. அதாவது இங்க வந்து பல்வேறு அமைப்புகள் கோரிக்கை வச்சாங்க. குறிப்பா வந்து நான் அந்த அமைப்பு பேரைய சொல்றேனே, குவைத் தமிழ் மக்கள் சேவை மையம்னு ஒரு அமைப்பு வந்து அவங்க தான் முதல்ல அந்த கோரிக்கை வச்சாங்க. என்ன கோரிக்கை வச்சாங்கன்னா, உடல் சென்னைக்கு அனுப்பி விட்டோம்னா சுமார் 8 மணி நேரம் ஆகுது, ஆனா திருச்சிக்கு அனுப்பி விட்டோம்னா 2 மணி நேரத்துல வந்துருது அப்படின்னு. இப்ப நம்மளும் கிட்டத்தட்ட 2005ல இருந்து அந்த இறந்து போன உடலை வந்து நம்ம அனுப்பிவிட்டு இருக்கிறோம். சென்னையில என்ன சிக்கல் அப்படின்னா, நம்ம எங்களுடைய நிர்வாகி வந்து மாநில துணைத் தலைவராக இருக்கக்கூடிய நூருல்லா, திண்டிவனத்தை சேர்ந்தவர் நூருல்லா, அவர் தான் இறந்து போன உடலை நாங்கள் அனுப்பிவிட்டோம்னா அவர் தான் அங்க இருந்து முறைப்படியாக மீட்டெடுத்து அனுப்புறாரு. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய அந்த நவாஸ் கனி இருக்காருல்ல, அவங்களுடைய 2 செக்ரட்டரி வந்து அந்த உடலை வந்து 2-3 மணி நேரத்துல மீட்டெடுத்து தந்துருந்தாங்க எங்க சென்னையில. அப்ப யாருமே இல்லாத சூழ்நிலையில மக்கள் போய் அங்க உடலை மீட்கிறதா இருந்தா 6 மணில இருந்து 8 மணி நேரம் ஆகுது. அதுக்கு காரணம் என்னன்னா, அது எப்படி சொல்லணும்னு தெரியல. அது தோராயமா 2 கிலோமீட்டர் தாண்டி ஒரு பில்டிங் இருக்குது, இன்னொரு 2 கிலோமீட்டர் தாண்டி ஒரு பில்டிங் இருக்குது, 3 பில்டிங்ல போய் கையெழுத்து வாங்க வேண்டியிருக்குது. இந்த 3 பில்டிங் போயிட்டு வர்றதுக்கு அப்புறம் கடைசியில இங்க வரும் பொழுது கிட்டத்தட்ட 6 மணி நேரம் 7 மணி நேரம் ஆயிருது. அப்ப எல்லா இடங்களையும் போய் கையெழுத்து வாங்கிட்டு வர்றதுக்கான காலதாமதம் ஆகுதுல. அதை ஒரே இடத்துல கையெழுத்து வாங்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி 2 மணி நேரத்துல அந்த உடலை பெற்று தரக்கூடிய நடவடிக்கையை தமிழ்நாடு அரசு அதை கொஞ்சம் தீவிரம் காட்டினா அந்த 2 மணி நேரத்துல உடல் கிடைச்சிரும்.
எடுக்கணும்.
அந்த உடல்ல வந்து அடக்கம் பண்ற வரைக்கும் அந்த குடும்பம் எவ்வளவு மனவேதனைப்படுங்கிறது முதல்வர் ஐயா அவர்களுக்கு தெரியும். அதனால அதுல கருணை உள்ளத்தோடு அதுல தமிழ்நாடு அரசு வந்து கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கிறோம். ஓட்டுநர் உரிமம் இப்ப இடையில வந்து நம்ம அதுக்கான ஒரு முயற்சிகள் எடுத்தோம்.
சென்ற ஆட்சியில வந்து ஐயா எடப்பாடி அவர்கள் வந்து முதலமைச்சராக இருந்தாங்க. அப்போ அந்த லாஸ்ட் கட்டத்துல என்ன பண்ணாங்கன்னா, விபத்து ஏற்பட்டு இறக்கக்கூடிய சூழ்நிலையில, மக்கள் இறக்கக்கூடிய சூழ்நிலையில ஓட்டுநருக்கு லைசன்ஸ் உரிமம் காலாவதி ஆகியிருக்குது அப்படிங்கிற சூழ்நிலையில அவனுக்கு நிறைய வருடங்கள் காலாவதி ஆகியும் ரினியூவல் பண்ணாம வச்சிருக்கிறாங்க. அதனால ஒரு கடுமை காட்டணுங்கிற அடிப்படையில ஒரு வருடத்திற்குள்ள லைசன்ஸை வந்து ரினியூவல் பண்ணணும், அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து புதிதாக ஓட்டுநர் உரிமம் எடுக்கணுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்தாங்க. நம்ம அப்பவுமே அரசாங்கத்துக்கு கோரிக்கை வச்சோம், இது தமிழ்நாட்டுக்கு இந்த சட்டம் பொருந்தும், ஆனா வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கு இது எப்படி சாத்தியப்பட்டு வரும்?
செட் ஆகாது.
10 வருடம் 15 வருடம் தமிழ்நாட்டுக்கு போகாம வேலை பார்க்குற குடும்பங்கள் இங்க இருக்குது,
கடந்த வாரம் கூட என்னை ஒரு நபர் கான்டாக்ட் பண்ணாங்க. 17 வருஷமா ஊருக்கு போல,
ஊருக்கு போகல, ஆனா குடும்பங்கள் இங்க இருக்காங்க,
எனக்கு லைசன்ஸ் ரினியூவல் பண்ணித்தாங்கன்னு கேக்குறாங்க.
கேக்குறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில விடுமுறையே கிடைத்தாலுமே அவங்க அவசர அவசரமா பல்வேறு வேலைகளுக்கு போறாங்க. அங்க ரினியூவல் பண்ணக்கூடிய சூழ்நிலையில அங்க போய் அதுக்குன்னு மெனக்கெட்டு செய்யக்கூடிய சூழ்நிலையில சிலவங்களுக்கு சாத்தியம் இல்லாம போயிருது. அப்ப நம்ம அப்பவுமே ஐயா எடப்பாடி ஐயா அவர்களுக்கு நம்ம கோரிக்கை வச்சோம், இந்த மாதிரி வெளிநாடு வாழ் தமிழர்களுக்குன்னு சொல்லி ஒரு தனியா சலுகை கொடுங்க, ஆன்லைன்ல பதிகிற மாதிரி, இல்லைன்னா ஒரு எத்தனை ஆண்டு காலம் நீங்க ரினியூவல் பண்ணாட்டாலும் இங்க வந்தீங்கன்னா நீங்க பண்ணிக்கலாம், அது ஃபைன் கட்டி பண்ணிக்கலாம், புது லைசன்ஸ் எடுக்கணுங்கிற சூழ்நிலை இல்லை, ஓட்டி காட்டணுங்கிற மாதிரிலாம் கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ ஒரு சிக்கல்கள் வர்ற மாதிரி இருந்தது. இப்போ தமிழ்நாடு அரசுக்கு நம்ம கோரிக்கை வச்சோம், லைஃப் ஸ்டைல் வந்து அது விஷயமா வெளியிட்டாங்க. இப்போ ஆன்லைன்ல பண்ணலாங்கிறத கொண்டு வந்துட்டாங்க. இருந்தாலும் கூட இன்னொரு கோரிக்கையை நம்ம அடிஷனலா வைக்கிறோம் தமிழ்நாடு அரசுக்கு. இது தமிழ்நாடு அரசுக்குன்னு சொல்ல முடியாது, இந்திய அரசுக்கு தான் பொருந்தும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா
ஏன்னா என்னன்னா, இந்திய தூதரகத்துல அந்தந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள் வந்து ஓட்டுநர் உரிமத்தை புதுப்பிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை கொண்டு வரணும்.
கொண்டு வரணும்,
குறிப்பா தமிழ்நாடு அரசு அதற்கான ஒரு வழிமுறையை மத்திய அரசாங்கத்துக்கு எடுத்து வைத்து இந்திய தூதரங்கள்ல வந்து அந்த கட்டணங்கள் கட்டி, அது எவ்வளவு ஃபைன் கட்டணுமோ அந்த ஃபைனை கட்டி நம்ம வந்து ரினியூவல் பண்ண மாதிரியான ஒரு சூழ்நிலையை கொண்டு வரணும்.
முயற்சி கொண்டு வரணும்,
எல்லா நாடுகள்ல இருக்கக்கூடிய இந்திய தூதரங்கள்லையும் ஓட்டுநர் உரிமத்தை புதுப்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னா வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய அனைத்து மக்களும் அதுல கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க.
பயன்பெறுவாங்க. எப்படி பாஸ்போர்ட் ரினியூவல் பண்றோமோ அது மாதிரி.
ஆமா ஆமா. அப்ப அப்படிங்கிறது இப்படி பேசிட்டே போகலாம். லாஸ்ட்ல ஒரு சொல்லி முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இது நிறைய இருக்குது, இது பேசிட்டே இருந்தோம்னா நிறைய இருக்குது, அது சரி வராது. ரொம்ப நேரமா இருந்தாலும் மக்கள் அதை பார்க்க மாட்டாங்க, தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
ஆனா மக்களுக்கான கோரிக்கை தள்ள மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
மக்களுக்கான விஷயங்கள் கண்டிப்பா மக்கள் தள்ள மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. பாப்போம். கண்டிப்பா
லாஸ்டா என்ன சொல்றோம்னா, ஒரு தமிழ்நாடா இருந்தாலும் சரி, இந்தியாவா இருந்தாலும் சரி, நல்ல ஆட்சியாளர்களை தேர்வு செய்தா இருந்தா ஒவ்வொருவரும் வாக்குரிமையை செலுத்தணும், நல்லவர்களை கொண்டு வரணும் அப்படிங்கிற அடிப்படையில எல்லாருக்குமே அந்த வாக்குரிமை வேணும்.
கண்டிப்பா.
புரியுதா உங்களுக்கு? இப்போ வெளிநாடுல வேலை பார்க்கக்கூடிய தமிழர்களுக்கு, அந்த குறிப்பா வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கு, நான் தமிழருங்கிறதுனால தமிழர்னு சொல்றேன், வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய இந்தியர்களுக்கு அந்த வாக்குரிமையை செலுத்தக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தரணும். இதுல என்னன்னா, நீதிமன்றம் வாக்குரிமை வழங்கணும்னு சொல்லி ஏற்கனவே சொல்லிட்டாங்க. புரியுதா உங்களுக்கு?
யாரு? வெளிநாட்டவர்களுக்கு.
நம்ம இந்தியர்களுக்கு சொல்லிட்டாங்க. இந்திய அரசும் வாக்குரிமை கொடுக்கப்படலாங்கிற ஒரு ஒப்புதலும் கொடுத்திருக்காங்க.
ம்.
தேர்தல் ஆணையத்துல அது ஒப்படைக்கப்பட்டிருக்கு.
ம்.
ஓட்டுரிமை வழங்கப்படக்கூடிய அந்த சூழ்நிலை ஏன் தாமதம் ஆகுது? ஓட்டுரிமை வந்து உடனடியாக வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய அனைத்து இந்தியர்களுக்கும் இந்த ஓட்டுரிமை வழங்கப்படணும் அப்படிங்கிறது.
அதாவது வெளிநாட்டுல இருந்தே ஓட்டு செலுத்தக்கூடிய.
ஓட்டுரிமை, ஆமா. ஏன் மத்த எங்களுக்கெல்லாம் இருக்குங்க, மத்த நாட்டவருக்கெல்லாம் இருக்குது ஓட்டுரிமை வழங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
ஆமா ஆமா. மத்தவங்க.
இந்த ஓட்டுரிமை இருக்கிற சூழ்நிலை இந்திய தூரத்துல பணியாற்றக்கூடியவங்களே ஓட்டுரிமை இருக்குதே, அப்ப அது எப்படி அது சாத்தியப்பட்டு வருது?
ஆமா. அப்ப அவங்க பண்றாங்கல்ல போஸ்டல் முறையில, அது நமக்கும் வேணும்ல,
அது எப்படி அது மாதிரி வழிமுறையை கொண்டு வாங்க.
கொண்டு வாங்க. கண்டிப்பா.
என்ன சிக்கல்கள் இருக்குன்னு சரி செஞ்சு நாங்களும் ஓட்டு போடுவோம், நல்லவர்களை கொண்டு வருவோம். அந்த ஓட்டுரிமை இருந்தா நமக்கானவர்களை கொண்டு வரலாங்க.
கண்டிப்பா
நமக்கு என்ன பிரச்சனைகளோ அதை சொல்லலாம்.
சொல்லலாம், நமக்கான உரிமைகளை கேட்கலாம்.
நமக்கு வாக்குரிமை இருந்தா அப்ப கோரிக்கைகள் இந்த மாதிரி வைக்கக்கூடிய சூழ்நிலையில நிறைவேற்றி தருவாங்க.
கண்டிப்பா.
அப்ப அந்த ஓட்டுரிமை இல்லாத காரணத்தினாலதான் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் பரிதவிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால தயவு செய்து ஓட்டுரிமை வேண்டும், நாங்களும் ஓட்டு போடணும்.
ஓட்டுரிமை
அது ஒரு சூழ்நிலைய
பல வருடங்களாச்சு நான்லாம் ஓட்டு போட்டு.
பாருங்க. நான் இப்ப இடையில போய் ஓட்டு போட்டு வந்தேன், சொல்றேன்.
ஏன்னா சில பேர் இதுல கூட பல வருடங்களாச்சு ஓட்டு போடலையா அப்படின்ற மாதிரி ஆதங்கப்படலாம். ஏன்னா அந்த ஓட்டு போடுற நேரத்துல குறிப்பா அந்த டயத்துல அந்த டேட்ல போய் வெக்கேஷன் எல்லாம் சரி பண்ணி அந்த இடத்துல போகணும் அப்படின்றது சாத்தியப்படாத ஒன்று. ஏன்னா ஓட்டுநரா இருக்கக்கூடிய பல பேருக்கு அது சாத்தியமே படாது. நல்ல நல்ல வேலைகள் இருக்கக்கூடியவங்க வேணா அந்த டேட்ல குறிப்பான டேட்ல டிக்கெட்டை போட்டு போய் ஓட்டை போட்டு வரலாம். எல்லாருக்கும் சாத்தியப்படாதுல்ல.
ஆமா, அது ஓட்டுரிமை வேணும் அப்படிங்கிறத நம்ம பணிவான ஒரு கோரிக்கை வச்சுக்கிறோம். அப்புறம் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறைக்கு என்ன ஒரு வேண்டுகோள்னா, ஒரு 3 மாதம் இல்ல 6 மாதத்துக்கு ஒரு முறை ஒவ்வொரு நாடுகளுக்கும் உள்ள எல்லா அமைப்புகளையும் நீங்க கான்பரன்ஸ் மூலமாக அழைத்து என்னென்ன பிரச்சனைகள், என்னென்ன செய்யணும், தமிழ்நாடு அரசு என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு கலந்துரையாடல் வைத்தா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய வேண்டுகோள். அந்த ஆணையரோ இல்லைன்னா அமைச்சரோ அது சார்ந்த துறை சார்ந்த அந்த மக்கள் வந்து வெளிநாடு வாழ் தமிழர்களுக்காக நீங்க அந்த அப்ப எங்களை பார்க்கறதுக்கும் ஆள் இருக்குது ஏய் எனக்கு எனக்கு இது நான் யார் தெரியுங்களா அப்படிங்கிற சொல்றாங்கல்ல, எனக்கும் ஆள் இருக்குப்பா அப்படிங்காங்களா.
அப்படின்ற ஒரு
அதே மாதிரி சொல்லும் பொழுது அப்ப நமக்கு ஒரு ஒரு புத்துணர்ச்சி இருக்கும், நம்ம அரசு நம்ம கவனிக்குதுப்பா அப்படின்னு.
அரசாங்கம் இருக்கு.
அப்படிங்கிற மாதிரி அந்த சூழ்நிலையை சொன்னா அந்த மக்களுக்கான பிரச்சனையை அந்த பிரதிநிதிகள், அந்த அமைப்புகள், கட்சிகள் அரசாங்கத்தின் கவனத்துக்கு கொண்டு போவோம். அதனால 3 மாதம் 6 மாதத்துக்கு வருவோம். எல்லா நாடுகளில் உள்ள மக்களுக்கும் ஒவ்வொரு நாளை குறிச்சு அதை வந்து நீங்க பேசி அங்க விடுமுறை, அரபு நாடுகள்லாம் வெள்ளிக்கிழமை விடுமுறை, அந்த மாதிரி ஒவ்வொரு நாடுகளுக்கும் நீங்க ஒரு டயத்தை கொடுத்து நீங்க அந்த பிரதிநிதிகளை அழைத்து நீங்க பேசி அவங்களோட குறைகளை கேட்கும் பொழுது இதே மாதிரி நிறைய லிஸ்ட் எடுத்து கொண்டு வருவாங்க மக்களுக்கான பிரச்சனை. இது நான் இது முழுமையா நான் படிச்சோம்னா நாளாகும்.
கண்டிப்பா நேரம் பத்தாது.
ஆமா, அதனால முக்கியமான விஷயங்களை நம்ம கோடிட்டு காட்டியிருக்கோம். தமிழ்நாடு முதல்வர் அவர்கள், ஐயா அவர்கள் தயவு கூர்ந்து நம்ம வைத்திருக்கக்கூடிய கோரிக்கைகளை கனிவோடு பரிசீலனை செஞ்சு இந்த மக்களுக்கு செய்யணும்னு கேட்டுக்கிறோம். லைஃப் ஸ்டைல் மூலமாக பார்க்கக்கூடிய அனைத்து அந்த வாசகர்களும் இந்த செய்தியை எந்த அளவுக்கு நீங்க ட்ரெண்ட் பண்ணணுமோ கொண்டு போங்க. அரசின் கவனத்துக்கு கொண்டு போங்க, அமைச்சரின் கவனத்துக்கு கொண்டு போங்க, முதலமைச்சர் அவர்களின் கவனத்துக்கு கொண்டு போங்க. இது அனைவருக்குமானது, தமிழர்களுக்கானது. அதனால இந்த அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேறணுங்கிறத எல்லாருமே ஒன்று ஒன்று போட்டு நம்ம குரல் கொடுத்தோம்னா நிச்சயமா நிறைவேறும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதுல இன்னும் கூடுதலா நான் உங்கள்ட்ட சொல்லியிருந்தேன், இது நிறைய இன்னும் கோரிக்கைகள்லாம் இருக்குங்க, இதெல்லாம் நல்லா இருக்கும், இப்படிலாம் செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த கோரிக்கைகளை அனுப்புங்க. ஒண்ணு லைஃப் ஸ்டைலுக்கு யூடியூப்க்கு அனுப்புங்க, இல்ல வெளிநாடு வாழ் தமிழர் சங்கம் அறக்கட்டளை அனுப்புதா இருந்தா என்னுடைய நம்பரு +965 94 97 95 90 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க அனுப்பிவிட்டீங்கன்னா நம்ம இது அரசாங்க கவனத்துக்கு கொண்டு போவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். நன்றி.
ரொம்ப நன்றி ஐயா. உங்க நேரங்களை எங்களுக்காக ஒதுக்கி நம்ம மக்களுக்காக இந்த கோரிக்கைகள்லாம் நல்ல விஷயங்களை தயார் பண்ணி மக்களுடைய பார்வைக்கு கொண்டு போயிட்டோம். இனி எல்லாமே இனி உங்க கையில தான் இருக்கு. எந்த அளவுக்கு இதை ஷேர் பண்ணி அரசனுடைய கவனத்துக்கு, அது சார்ந்த துறை அதிகாரிகளுடைய கவனத்துக்கு கொண்டு போறீங்களோ அது நமக்கு சாதகமாக, நமக்கு நல்ல விஷயம், நல்ல பயன் பெறக்கூடிய வகையில அது அமையும் அப்படின்ற நம்பிக்கையோட இனி உங்க கையில விட்டுட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.